தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் உள்ள ரவிச்சந்திரனின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் அவரிடம் பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. இந்நிலையில் தற்போது KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுகவின் மூத்த நிர்வாகியுமான KN நேருவின் தம்பி அவர்களது உறவினர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 3 தினங்களாக சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் KN நேருவின் தம்பியான ரவிச்சந்திரன் தொடர்புடைய இடங்களில் அனைத்து சென்னை, மதுரை, அது சென்னை, திருச்சி, கோவை உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தியது. இதுல ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து சென்று 2 தினங்களாக விசாரணை நடத்துகிறார்கள். அதே போல அவருடைய வீடு மற்றும் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அலுவலகத்தில் ஏராளமான சொத்து ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றினார்கள். இந்த நிலையில் தற்போது அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக வந்த தகவலின் அடிப்படையில் அவரை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயர் ரத்த அழுத்தம் இருப்பதும் அதே போல படபடப்பு இருப்பதும் தெரிய வந்ததை அடுத்து உறவினர்கள் தற்போது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த 3 தினங்களாக சென்னையில் அவருடைய வீட்டில் 24 மணி நேரமும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருந்து சோதனை நடத்திய நிலையில பல்வேறு கிடுக்கிப்பிடி விசாரணையில் நடத்தினார்கள். குறிப்பாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரிக்கும் போது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாகவும் அதே போல போலி நிறுவனங்களுக்கு வங்கி கொடுத்த கடனை சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்ததாகவும் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கியிருக்கிறார்கள். அதே போல அவருடைய வாக்குமூலத்தை வீடியோ பதிவும் எடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று அவருடைய அலுவலகத்திற்கு அமைச்சர் நேரு மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர் ஆலோசனை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அவர் வீட்டில் இருந்த அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு தற்போது உயர் அழுத்தம் காரணமாகவும் நெஞ்சுவலி காரணமாகவும் கிரீம் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.